மக்களிடம் எடுத்துச் செல்ல வருகை தந்திருக்கிற பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த ராஜீவ் கொலையில் மறைக்கப்பட்ட உண்மைகளும் பிரியங்கா நளினி சந்திப்பும் என்கிற இந்த புத்தகத்தை வலி சுமந்த இருபத்தி ஆறு ஆண்டு கால வாழ்க்கையை என்னுடைய அருமை நண்பன் ஏகலைவன் அவர்கள் தொகுத்து மிக நேர்த்தியாக படிக்கின்ற ஒவ்வொரு மனங்களிலும் இதற்காக நாம் ஏதாவது பங்காற்ற வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற உள் உணர்வை வெளிக்கொண்டு வருகின்ற வகையில் மிக சிறப்பாக இதை தொகுத்து வழங்கியிருக்கிறார். அதை தொகுத்து வழங்குவதற்கு அருமை சகோதரி நளினி அவருடைய வழக்கறிஞராக தற்போது பணியாற்றி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் புகழேந்தி அவர்களும் இன்னும் அவருடைய நண்பர்களும் முருகன் அவர்களும் கொடுத்த செய்திகளை எல்லாம் இங்கு தொகுக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று நடந்த ஒரு நிகழ்வில் அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களுடைய ஆவணப்படம் வெளியீட்டு விழாவில் இந்த புத்தகத்தை நண்பர் ஏகலைவன் கையளித்தார். இரவு முழுவதும் அந்த புத்தகத்தை நான் படித்தேன். ஆனால் அதை நாம் படிக்கின்ற போது, படிப்பதற்கு முன்பாக ஒருவேளை நேரம் இல்லாத காரணம் இருந்தால் நீங்கள் அண்ணன் வைகோ அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் ஐயா நீதியரசர் பரந்தாமன் அவர்களும் எங்கள் செந்தமிழ் சீமான் அவர்களும் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களும் எழுதியிருக்கின்ற அணிந்துரையை மட்டும் படித்துவிட்டு வாருங்கள், அதையே உங்களுக்கு பல மணி நேரம் பேசுவதற்கான கரு இருக்கிறது என்று என்னுடைய அருமை நண்பர் வன்னியரசு அவர்கள் சொன்னார். அதை படித்துவிட்டு இன்னும் உள்ளிருக்கிற பக்கங்களுக்கும் நான் சென்று அதை படிக்கின்ற போது உண்மையிலேயே ஒரு குடும்பம் இந்த அரச பயங்கரவாதத்தால், இந்திய அரசமைப்பு சட்டத்தால், இந்த நீதிமன்ற நடைமுறை வழக்குகளால் எவ்வளவு பெரிய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளாகியிருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய வேதனைகளை வலி சுமந்த வாழ்க்கையை அந்த குடும்பம் சந்தித்திருக்கிறது என்பதையெல்லாம் ஒவ்வொரு வார்த்தையாக ஒவ்வொரு வரியாக நளினி அவர்களும் முருகன் அவர்களும் சொல்லுகின்ற போது அது அப்படியே நம் கண்முன் காட்சிப்படுத்தப்பட்ட காட்சிகளாகவே நண்பர் ஏகலைவன் தொகுத்திருக்கிறார். ஐயா அற நம்முடைய உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் குறிப்பிட்டது போல் இரண்டு மாதத்தில் கர்ப்பிணியாக இருந்த பெண் காவல்துறையுடைய அடக்குமுறைக்கு எப்படியெல்லாம் ஆளாக்கப்பட்டிருக்கிறார், எவ்வளவு கொடிய துன்பங்களை வாயால் சொல்ல முடியாத, எழுத்துக்களால் வர்ணிக்க முடியாத துன்பங்களை எல்லாம் இவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் படிக்க வேண்டும். அதற்கான போராட்ட களத்திற்கு பங்காற்ற வேண்டும். இங்கே வந்திருக்கிற இந்த ஐநூறு பேர் இந்த ஏழுவர் விடுதலைக்காக நாம் போராட்ட களத்திலே சந்திக்கிறோம், ஆர்ப்பாட்டம் செய்கிறோம், மிதிவண்டிகளிலும் இருசக்கர வாகனங்களும் பயணம் மேற்கொள்கிறோம், இதற்காக பொதுக்கூட்டங்களிலே ப கலந்து கொள்ளுகிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி மக்களை ஒரே குரலாக கொண்டு நம்மை அடக்கி நசுக்கி ஒடுக்கி எந்த ஆட்சிகள் வந்தாலும் காட்சிகள் மாறவில்லை எம் தமிழ் இனத்திற்கு என்கிற சோக கதையை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிற இந்த அரசுகளுக்கு எதிராக வெகு மக்களை அணிதிரட்டுகிற வேலையை நாம் செய்ய வேண்டும். அதைத்தான் நம்முடைய நீதியரசர் அவர்களும் அண்ணன் ஆர் கே செல்வமணி அவர்களும் இங்கே குறிப்பிட்டார்கள். நான் கூட மேடையிலே வந்து அமர்ந்த பிறகு ஒன்று நினைத்தேன், அண்ணன் வைகோ அவர்களும் எங்கள் செந்தமிழ் சீமான் அவர்களும் ஒன்றாக கைகோர்க்க வேண்டும், எங்கள் அண்ணன் திருமா அவர்களும் எங்கள் மருத்துவர் ஐயா மீண்டும் ஒன்றாக கரங்கள் பிடிக்க வேண்டும். என்னை போன்ற இந்த நிகழ்வுகளை பங்கெடுத்துக் கொள்ளாத இன்னும் எண்ணற்ற இந்த விடுதலைக்காக களமாடி அண்ணன் கொளத்தூர் மணி உள்ளிட்ட தோழர்களும் ஒருங்கிணைப்பின் அடிப்படையில் நாம் ஒன்றாக கூடி தமிழ்நாட்டின் தலைநகரில் இதற்காக ஒரு முன்னெடுப்பு நடத்தினோம் என்று சொன்னால் இந்த நாட்டை ஆளுகிற எந்த வர்க்கமாக இருந்தாலும் இவர்களை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள். நாம் பிரிந்து நிற்கிறோம், பிரிந்து போராடுகிறோம், பிரிந்து ஊர்வலம் செய்கிறோம், பிரிந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். ஆளுக்கு ஒரு நாள் தனித்தனியாக நம்முடைய கருத்துக்களை நாம் கொண்டு செல்லுகிறோம். ஆனால் எல்லா கருத்துக்களிலும் இந்த மேடையில் வீற்றிருக்கிற அனைத்து தலைவர்களும் தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனையும் வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தையும் நளினி பேரறிவாளன் உள்ளிட்ட இந்த ஏழுவருடைய விடுதலைக்காகவும் களங்காணக்கூடியவர்கள். களம் வேறாக இருக்கலாம், கருத்து ஒன்றாக இருக்கிறது, லட்சிய வேட்கை ஒன்றாக இருக்கிறது, விடுதலை வேட்கை ஒன்றாக இருக்கிறது. இனம் பட்ட துன்பங்களை துயரங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனம் வெதும்பி வெதும்பி கண்ணீர் சிந்திய தலைவர்கள் தான். இவர்களை தேர்தல் களத்தில் தமிழ் சமூகம் அங்கீகரிக்கவில்லை என்றால் கவலை இல்லை. எம் விடுதலைக்கான உண்மை உரிமை போராட்டத்தில் தமிழ் சமூகம் அங்கீகரிக்கவில்லை என்றாலும் கவலை இல்லை. தமிழ் சமூகத்தின் ஓட்டுக்களை வாங்குகிற பெரிய கட்சிகள் அங்கீகரிக்கும். அதற்கான அரசியலை நாம் செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அந்த அடிப்படையில் நளினி அவர்களுடைய இந்த துன்பம் துயரம், அவர் முதல் முதல் கைது செய்யப்பட்டு உதவி ஆய்வாளர் ஆய்வாளரால் ஆட்டோவில் ஏற்றி உட்கார வைத்த போது தொடங்கிய பாலியல் வன்மம், சிறையில் தாயையும் மகளையும் உடை உடைகளை உருவி அவர் வதையுண்டு முடங்கி போன கைகளையும் கால்களையும் அடக்கி என் மானத்தை காப்பாற்றி குனிந்ததலை நிமிராமல் கிடந்த பதிவு செய்கிறார். அவர் குழந்தை பிறந்த அடுத்த மணி ஒரு நிம ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அந்த பச்சை வயிற்றுடன் அந்த தாய் குழந்தை தொப்புள் கூடி அறுக்கப்பட்ட அடுத்த சில நிமிடங்களே இந்த கொடும் சிறை கொட்டடிகை அவர்கள் அழைத்து சென்று அழைக்கப்படுகிறார். அந்த பச்சிளம் குழந்தை யாருக்கு கையளிக்கப்பட்டது? அந்த பால் ஊட்ட வேண்டிய தாய் எங்கே இருந்தால்? இந்த வழிகளை எல்லாம் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் சிறைகளில் யாரும் அனுபவித்திருக்க மாட்டார்கள். ஆனால் இருபத்தி ஆறு ஆண்டு காலம் சிறைக்கு அடைப்பட்டு கிடக்கிற சகோதரி நளினி அவர்கள் அந்த சிறை வாழ்க்கைக்கு தன்னை உட்படுத்தி கொண்ட பிறகு இருபத்தி ஆறு ஆண்டு காலத்தில் அந்த கொடுமை வேறு எந்த ஒரு தாய்க்கும் எந்த ஒரு குழந்தைக்கும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் எப்போதும் என் தனிமை அறையில் அந்த பெண் கைதிகள் விடுமுறைக்கு சென்று கணவனோடு அவர்கள் சேர்ந்து வாழ்ந்து கர்ப்பமாகி சிறைக்கு வருகின்ற போது அவர்கள் கர்ப்பமாக வருவார்கள். அவர்கள் பேறுகாலத்தில் உதிரம் கொட்டும். அந்த உதிரத்தை குடைப்பதற்கு குறைந்தபட்சம் ஆறு காட்டன் சாலைகள் என் அறையில் இருக்கும் என்று சொல்லுகிற வரிகளை எல்லாம் இந்த தாய்மை உள்ளம் படைத்த அந்த தங்கைக்கு இவ்வளவு கொடுமைகளா என்று எண்ண தோன்றுகிறது. குழந்தைகளை பார்க்கின்ற போது ஓடோடி வாஞ்சியோடு சென்று அவர்களை கட்டி அணைத்து அன்பு பாராட்டி முத்தமிட்டு நெகிழ்கின்ற காட்சி தன் பெற்று வளர்த்து ஆளாக்கிய மகளுக்கு இல்லையே என்கிற ஏக்கம். தன் தாயும் தங்கையும் உறவுகளும் ஒரே சிறையில் அம்மணமாக்கி எவ்வளவு பெரிய கொடுமை. தமிழீழ விடுதலை போராட்டத்தில் சிங்கள பேரினவாத அரசு எம் ஈழ உறவுகளை எப்படி கொன்று குவித்ததோ, எமது போராளி பெண் பிள்ளைகளையும் ஆண் போராளிகளையும் விடுதலை புலிகளையும் கரும்புலிகளையும் கொண்டு போய் அடைத்து சித்திரவதை செய்து அடை ஆடைகளை அவிழ்த்து அம்மணமாக்கி ஒருவருக்கொருவர் நேரடியாக பேச சொல்வது எவ்வளவு பெரிய கொடுமை அங்கு நடந்தேறியதோ, அதைவிட மிகப்பெரிய கொடுமையை நளினி அவர்கள் வாழ்க்கையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த காவல்துறை சிறப்பு புலனாய்வு குழுக்கள், இந்த அயோக்கிய காவல்துறை அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். கணவனும் நீயும் எங்கள் கண்முன் தொட்டு ஒட்டு துணி இல்லாமல் உடலுறவு கொள்ள வேண்டும், அதை நாங்கள் பார்த்து ரசிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆடைகளை அவிழ்த்துவிட்டு அம்மனமாக்கி அறையில் பூட்டிவிட்டு நான் வெளியே சென்று விடுவேன், வெளியில் நிற்கிற என் சக காவலர்கள் உன்னை என்ன செய்வார்கள் என்று பேசுகின்ற போதெல்லாம் அந்த பிள்ளையின் துடிப்பு, அந்த இதய துடிப்பு, அந்த வலி சுமந்த வாழ்க்கை, அதையெல்லாம் இங்கு குறிப்பிடுகின்ற போது உடல் மீது விழுகின்ற அடியை நாம் தாங்கிக் கொள்ளலாம், தழும்புகளாக ஆறிவிடும். ஆனால் சுயமரியாதை உள்ள குடும்பத்தில் பிறந்த அந்த தங்கை, அந்த சகோதரர்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள் சொல்லி மாளாதவை. அப்படி அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார், அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார். முருகனுக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் நளினிக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் ஏனைய ஏழு தோழர்களுக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளையும் எண்ணி எண்ணி அவர்கள் வதைப்பட்டிருக்கிறார்கள். இந்த அவையில் இருக்கிற அருமை அண்ணன் வைகோ அவர்கள் இவர்கள் விடுதலைக்காக செய்த உழைப்பு, தியாகம், அர்ப்பணிப்பு, செலவு எல்லாவற்றும் போற்றுதலுக்குரியது, வணக்கத்திற்குரியது. அதேபோல் நளினியா ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளா, அவர்களுக்காக வாதாடுவதற்கு வழக்கறிஞர்கள் இல்லை என்ற போது தானாக முன்வந்து சென்று அந்த வழக்குக்காக ஆதரவு கரம் நீட்டிய வழக்கறிஞர் பெருமக்கள்.
இங்கே இருக்கிற அண்ணன் மூத்த வழக்கறிஞர் உள்ளிட்ட டி நகர் எண் பதிமூன்றில் கலைமணி ராமதாஸோடு அந்த வழக்கை சந்திக்கின்ற போது கட்டு தூக்கி கொண்டு சில நாள் நானும் சென்றவன். புலிகளுக்காக யாரும் வழக்காட வந்தபோது ஒரு துரைசாமி வந்தார், ஒரு கலைமணி வந்தார், ஒரு ராமதாஸ் வந்தார். இன்றைக்கு எத்தனையோ இளம் வழக்கறிஞர் இருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட துயர வாழ்க்கை, துன்ப வாழ்க்கை, சிறையில் தன்னை பார்க்க ஏதாவது மனு வருமா, அழைப்பு ஓசை வருமா என்று ஏங்கி தவித்த காதுகளுக்கு இதோ இந்த சீமான் உனக்காக வந்திருக்கிறான் தங்கையே என்று கண்ணீரை துடைத்து தன்னை சந்திக்க வந்த தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு ஆயிரம் ஆயிரம் துறைகளில் பணியாற்றி அப்பழுக்கற்ற இளைஞர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு தம்பியின் தம்பியான சீமானை பார்க்க வந்த எழுபதனாயிரம் இளைஞர்களும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டர்களும் ஏழுவரையும் பார்ப்பதற்கு என்னை சந்தித்து விட்டாய் தம்பி, அக்கா இருக்கிறாள் சந்தி, தம்பி பேரு அறிவு இருக்கிறான், ராபர்ட் இருக்கிறான், பயாஸ் இருக்கிறான், முருகன் இருக்கிறான், சாந்தன் இருக்கிறான், ஜெயக்குமார் இருக்கிறான் என்று அத்தனை பேரையும் பார்க்க வைத்து இவர்கள் விடுதலைக்கு இதோ தமிழினம் இருக்கிறது என்கிற ஆதரவு கரத்தை ஊட்டியதில் மிகப்பெரிய பங்காற்றியவர் என்னுடைய அருமை இரத்தம் சீமான் அவர்கள். எந்த இயக்கங்கள் எதற்காக போராட்டம் நடத்தினாலும் அடித்தளத்தில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட வாழ்வுரிமை இந்த மக்களை பெருமளவில் கொண்டு வந்து அணிதிரட்டி இந்த தமிழரின் உரிமைக்காக குரல் கொடுக்கிற அண்ணன் திருமாவளவன் போன்றவர்களும் சமூக நீதி கொள்கையிலும் இன்றைய தமிழ்நாட்டின் பல்வேறு மாற்று அரசியல் கருத்துக்கள் இருந்தாலும் இந்த அரச பயங்கரவாதத்தின் அட்டூழியங்களை தனது அறிக்கையின் மூலமாக தினமும் கிழித்து தொங்க போடும் மருத்துவர் ராமதாஸ் ஐயாக்கள் எல்லாம் ஒன்றாக நீங்கள் கூடினீர்கள் என்று சொன்னால் மீத்தேன் திட்டத்தை மத்திய அரசு தானாக ரத்து செய்தது போல் இந்த தண்டனைகள் தானாக ரத்து செய்யும். அது காவேரியா, முல்லை பெரியாரா, பாலாரா, மீனவரா, தமிழீழ விடுதலையா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கு ஒன்று கூட வேண்டியவர்கள் ஒன்று கூடினால் இந்திய அரசின் செவிப்பறைகள் கிழியும், நமக்கான விடுதலை கிடைக்கும். அப்படி ஒரு சூழலை அண்ணன் புகழேந்தி தங்கராசோ, எங்கள் அண்ணன் ஓவியர் வீரசந்தானமோ, அல்லது இயக்குனர் பொறுப்பில் இருக்கிற அண்ணன் ஆர் கே செல்வமணியோ, அண்ணன் கொளத்தூர் மணியோ, அண்ணன் தியாகு போன்றவர்களோ, அல்லது ஓய்வு பெற்ற பிறகு இந்த தமிழ் சமூகத்திற்காக இன்னும் இந்த உணர்வை அடைகாத்து வைத்து இப்போது ஓய்வு பெற்ற தருணத்தில் இந்திய அரசின் சட்டத்தின்பால் ஏற்றுக்கொண்ட உறுதிமொழிக்கு இணங்க இங்கு தன் உள்ளத்தில் இருப்பதை எந்த மரபுதோறும் இல்லாமல் பேசுகின்ற ஐயா நீதியரசர் பரந்தாமன் போன்றவர்களோ, சந்துரு போன்றவர்களோ முன்னெடுக்க வேண்டும். அது ஒன்றுதான் எம் இனத்தின் நிரந்தர அழிவுக்கும் பகைக்கும் முடிவு கட்டும். அந்த வகையில் ஏகலைவனுடைய நட்பு, இங்கே புகழேந்தி அவர்கள் சொன்னார்களே, தமிழரசினுடைய பின்னால் வேல்முருகனை சந்தித்தோம் என்று. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு விடுதலைப்படை சில ஆயுத தாக்குதல்களை நடத்திய போது, குள்ளஞ்சாவடி காவல் நிலைய தாக்குதலில் காவலர் கொல்லப்பட்ட போது நான் உள்ளிட்ட என் சகோதரர்கள், தமிழ்நாடு விடுதலைப்படையைச் சேர்ந்த சகோதரர்கள் நளினி சந்தித்த பல்வேறு துயரங்களில் துன்பங்களில் ஒரு பாதியாவது சந்தித்தார்கள். அந்த சந்தித்த துயரம் துன்பங்களை அவர் அன்றைக்கிருந்த போலீஸ் செய்தி நக்கிய நம்முடைய நெற்றிக்கண் போன்ற பத்திரிகைகளில் எழுதுங்கள் என்று தொண்ணூறுகளிலே தொடர்படுத்த வேல்முருகன் இருபத்தைந்து ஆண்டு காலம் அந்த நட்போடு இன்றைக்கும் இருக்கிறான். அந்த உரிமையோடு தான் தம்பி ஏகலைவனை அவர், நான் ஒரு அரசியல் தளத்தில் இருந்தாலும் மாறுபட்ட கருத்து கொண்டிருந்தாலும் அவர் குமுதம் இணையதளத்திலும் ஏனைய பத்திரிகைகளிலும் பங்காற்றிய போதெல்லாம் இந்த தமிழர் உரிமைக்காக களமாடுகிற போராளி வரிசைகளில் தம்பி வேல்முருகனும் இருக்கிறார் என்று என்னை அடையாளப்படுத்தினார். அந்த நன்றி உணர்வோடு இங்கே அண்ணன் புகழேந்தி அவர்கள் எனக்காக வருத்தம் தெரிவித்தார்கள். நான் சொன்னேன், கண்டிப்பாக நான் வருகிறேன், கவலைப்படாதங்கள், மாற்று கருத்து இருந்தாலும் அதை இந்த மேடையில் நாம் பேசிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக அந்த அன்பு சகோதரின் விடுதலைக்காக, ஏழுவர் விடுதலைக்காக, இந்த குடும்பம் செய்திருக்கிற தியாகத்திற்காக கண்டிப்பாக வருவேன் என்று வந்தேன். ஏன் படம் போடவில்லை என்பதற்காக அவர் மன்னிப்பு கோரினார். நான் படத்தை பற்றி கவலைப்படுவன் அல்ல, படம் காட்டுவன் அல்ல, நான் களத்தில் நின்றவன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனக்கு கூட நேற்றுக்கு நம்முடைய புகழேந்தி தங்கராசு அவர்கள் ஒரு அடைமொழி பெயர் வைத்து என்னை அழைத்தார். என்னை வேல்முருகன் மேடைக்கு வா என்று சொல்லி அழைக்கவில்லை, புலியே மேடைக்கு வா என்று என்று சொல்லி அழைத்தார். நான் பிறந்தது புலியூர், புலிகளோடு பழகியவன். அண்ணன் வைகோ அவரோடு, திருமா அவர்களோடும், அண்ணன் சீமானோடும் அந்த மண்ணுக்கு சென்று அந்த புலிகளோடு கைகுலுக்கவில்லை என்று சொன்னாலும் தாய்மண் தமிழ் மண்ணிலிருந்து கைகுலுக்கியவன் என்ற உணர்வோடு, ஒத்த கருத்தோடு இந்த மேடையில் வீற்றிருக்கிற தலைவர்களும் தமிழர் நெஞ்சங்களும் எடுக்கின்ற முடிவுகளுக்கு என்னால் ஈன்ற உதவிகளை செய்து தமிழ்ச் சமூகத்தின் விடுதலைக்கும் ஏழுவர் விடுதலைக்கும் உங்களோடு தோளோடு தோள் நின்று துணை நிற்பேன் என்று கூறி இந்த துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கி நின்ற அவர்கள் விடுதலை வரையில் நாம் தொடர்ந்து போராடுவோம் என்று கூறி அருமை சகோதரன் ஏகலைவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.